இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாக்காளர்கள் வசதிக்காக இந்திய தேர்தல் ஆணையம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளமான voters.eci.gov.in நிரப்புவதற்கான வசதி ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. வாக்காளர்கள் தங்களது பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை எண் ஆகியவற்றை பயன்படுத்தி இணையதளம் மூலம் பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணுக்கு வரும் OTP உள்ளீடு செய்ய வேண்டும். பின்னர் அந்த இணைய பக்கத்தில் காட்டப்படும் ஃபில் என்யூமரேஷன் ஃபார்ம் என்ற இணைப்பினை தேர்வு செய்யலாம். இந்த வசதியினை வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர் ஆதார் அட்டையில் உள்ள பெயருடன் பொருந்தும் வாக்காளர்கள் மட்டுமே பயன்படுத்த இயலும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையதள பக்கத்தில் நுழைந்தவுடன் வாக்காளர் இணைய பக்கத்தில் கோரப்படும் தேவையான விவரங்களை நிரப்ப வேண்டும். சரியான விவரங்களை சமர்ப்பித்த பிறகு இணைய பக்கமானது இ-சைன் பக்கத்திற்கு மாறும். அதன் பின்னர் பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணுக்கு OTP அனுப்பப்படும். அந்த எண்ணை உள்ளிட்டவுடன் படிவம் வெற்றிகரமாக பதிவேற்றப்படும் என்று தெரிவித்துள்ளது. தங்களது கைபேசி எண்கள் பதிவு செய்திருக்கும் நபர்கள் வாக்காளர் பட்டியல் மற்றும் ஆதார் பதிவுகளில் பெயர் பொருந்தி உள்ள வாக்காளர்கள் இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தலைமை தேர்தல் அதிகாரி கேட்டுக்கொண்டுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாக்காளர்கள் வசதிக்காக இந்திய தேர்தல் ஆணையம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளமான voters.eci.gov.in நிரப்புவதற்கான வசதி ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. வாக்காளர்கள் தங்களது பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை எண் ஆகியவற்றை பயன்படுத்தி இணையதளம் மூலம் பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணுக்கு வரும் OTP உள்ளீடு செய்ய வேண்டும். பின்னர் அந்த இணைய பக்கத்தில் காட்டப்படும் ஃபில் என்யூமரேஷன் ஃபார்ம் என்ற இணைப்பினை தேர்வு செய்யலாம். இந்த வசதியினை வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர் ஆதார் அட்டையில் உள்ள பெயருடன் பொருந்தும் வாக்காளர்கள் மட்டுமே பயன்படுத்த இயலும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையதள பக்கத்தில் நுழைந்தவுடன் வாக்காளர் இணைய பக்கத்தில் கோரப்படும் தேவையான விவரங்களை நிரப்ப வேண்டும். சரியான விவரங்களை சமர்ப்பித்த பிறகு இணைய பக்கமானது இ-சைன் பக்கத்திற்கு மாறும். அதன் பின்னர் பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணுக்கு OTP அனுப்பப்படும். அந்த எண்ணை உள்ளிட்டவுடன் படிவம் வெற்றிகரமாக பதிவேற்றப்படும் என்று தெரிவித்துள்ளது. தங்களது கைபேசி எண்கள் பதிவு செய்திருக்கும் நபர்கள் வாக்காளர் பட்டியல் மற்றும் ஆதார் பதிவுகளில் பெயர் பொருந்தி உள்ள வாக்காளர்கள் இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தலைமை தேர்தல் அதிகாரி கேட்டுக்கொண்டுள்ளார்.